Hi guys, happy morning. இன்னைக்கு ஸ்பெஷல் புடலங்காய் கூட்டுங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டு வைங்க. இன்னொரு பாத்திரத்துலையும் தண்ணி ஊற்றி கால் கிலோ புடலங்காய் இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் மிளகாத்தூள், தேவைக்கேற்ப சால்ட்டை போட்டு வேக வைங்க. ஒரு மிக்ஸி ஜாரில் ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக சீரகம், ஒரு புடி தேங்காய் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடலைப்பருப்பு வெந்துடுச்சு. அதிலே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பைத்தம்பருப்பையும் ஆட் பண்ணி வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் வந்து சாம்பார் வெங்காயம் ஒரு ஆறு, ஒரு தக்காளி, பூண்டு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை. ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு சீரகம் போட்டு காஞ்ச மிளகாய் போட்டு கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம சாம்பார் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வெதங்கினதுக்கு அப்புறமா ஒரு தக்காளியும் ஆட் பண்ணி நல்லா விதக்குங்க. தக்காளி சாஃப்டானதுக்கப்புறமா பூண்டை நெசுக்கி போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சிருக்க புடலங்காயும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கூடவே பருப்பையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல தேங்காய் சீரகம் பேஸ்ட், அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி வந்த உடனே பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. சூப்பரான புடலங்காய் கூட்டு ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மகிழ்ச்சி.